இந்த ஏழு எல்லாம் பத்தாதுன்னு புதுசா ஒருத்தர் வாய் பேசிக்கிட்டு சுத்துறாரு அண்ணாமலை அண்ணாமலைக்கும் ஸ்டாலினுக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது இந்தியாவுக்காக ஒரு ரெக்வஸ்ட் இந்தியாவுக்காக நல்லா அடுக்கு மொழியில் பேசுவாங்க நல்ல ஒரு சுவாரஸ்யமாக திமுகவை நார்நாராக நாராக கிழிக்கக்கூடிய ஒரு நல்ல பேச்சாளர் நானே அவங்களோட பேச்செல்லாம் கேட்டிருக்கேன் ஆனால் பாஜகவை பற்றி சொல்வதற்கு வேறு எதுவுமே இல்லை நோட்டா கீழ கட்சி நோட்டா கீழ கட்சி அக்கா வந்து கவுன்சிலேஷன்லாம் மறந்துட்டாங்க போல கவுன்சிலேஷன்ல தனிப்பட்ட முறையில் பன்னெண்டு சதவீத வாக்குகளை வாங்கியிருக்கிறோம் இன்னைக்கு அண்ணாமலை வந்த பிறகு எல்லா மீடியாவுக்குமே தெரியும் மக்களுக்கும் தெரியும் எந்த அளவு ஒரு அப்ளிஸ்மெண்ட் இன்னைக்கு பிஜேபி கிடைச்சிருக்குன்றது தெரியும் தேர்தல் முடிவு அக்காவுக்கு தெரிவிக்கும் அதனால அக்கா அளவுக்கு கவலைப்பட வேண்டாம் உங்க கட்சி என்ன நிலைக்கு போக போகுதுன்றது ஆண்டவனாலே கணிக்க முடியாத சூழ்நிலையில நீங்கள் பிஜேபியை பத்தி கவனிப்பதற்கோ இல்லை கணிப்பதற்கோ உங்களுக்கு எந்த விதமான கவலையோ அக்கறையோ வேண்டாம்ன்றது தெரிவிக்கும் இந்த ஏழு எல்லாம் பத்தாதுன்னு புதுசா ஒருத்தர் வாய் பேசிக்கிட்டு சுத்துறாரு அண்ணாமலை அண்ணாமலைக்கும் ஸ்டாலினுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது இந்தியாவுக்காக ஒரு ரெக்வஸ்ட் இந்தியாவுக்காக நல்லா அடுக்கு மொழியில் பேசுவாங்க நல்ல ஒரு சுவாரஸ்யமாக திமுகவை நார் நாராக கிழிக்கக்கூடிய ஒரு நல்ல பேச்சாளர் நானே அவங்களோட பேச்செல்லாம் கேட்டிருக்கேன் ஆனால் பாஜகவை பற்றி சொல்வதற்கு வேறு எதுவுமே இல்லை நோட்டா கீழே கட்சி நோட்டா கீழே கட்சி அக்கா வந்து கவுன்சிலேஷன்லாம் மறந்துட்டாங்க போல கவுன்சிலேஷனில் தனிப்பட்ட முறையில் பன்னெண்டு சதவீத வாக்குகளை வாங்கியிருக்கிறோம் நீங்க அண்ணாமல வந்த பிறகு எல்லா மீடியாவுக்குமே தெரியும் மக்களுக்கும் தெரியும் எந்த அளவுக்கு பிஜேபி கிடைச்சிருக்குன்றது தெரியும் தேர்தல் முடிவு அக்காவுக்கு தெரிவிக்கும் அக்காவில் கவலைப்பட வேண்டாம் உங்க கட்சி என்ன நிலைக்கு போக போகுதுன்றது ஆண்டவனாலே கணிக்க முடியாத சூழ்நிலையில் நீங்கள் பிஜேபியை பத்தி கவனிப்பதற்கோ இல்லை கணிப்பதற்கோ உங்களுக்கு எந்த விதமான கவலையோ அக்கறையோ இன்னைக்கு குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் மாணவர்களோடு அமர்ந்து காலை உணவு சாப்பிட்டார் திராவிட மாடல் ஆட்சி காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றோம் ஐயா திமுக ஸ்டிக்கர் தான் திமுக மிக நேர வேலை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நம்முடைய தேசிய கல்விக் கொள்கையில புள்ளி கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொண்டு வந்ததில பிரதமர் அவர்கள் மிக தெளிவாக சொல்லி இருக்கின்றார் மதிய உணவோடு காலை உணவும் புதிய கல்விக் கொள்கையிலே கொண்டு வருவோம் என்பதை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சொல்லி அதற்காக நாம் வழங்கியிருக்கக்கூடிய நிதி இங்கேதான் அதற்காக நாம் கொடுக்கிறோம் கடந்த ஏழு ஆண்டுகள்ல தமிழகத்தில் மத்திய உணவு காலை உணவுக்காக இரண்டாயிரத்தி ஒன்பதா ஒன்பதாயிரத்தி ஏழு கோடி ரூபாய் இரண்டாயிரத்தி ஒன்பதாயிரத்தி ஏழு கோடி ரூபாய் தமிழகத்திற்கு மட்டும் மத்திய உணவு காலை உணவுக்காக பிரதமர் மோடி அவர்கள் நிதி கொடுத்திருக்கிறார் முதலமைச்சர் என்ன பண்றாரு குழந்தையை சாப்பிட்டு பக்கத்துல பிளேட் எடுத்து உட்கார வச்சு தவறு கிடையாது முதலமைச்சர் ஆனா தமிழ்நாடு அரசுடைய திட்டமாக சொல்வதை ஏற்க முடியாது திட்டம் புதிய கல்விக் கொள்கையிலே கொண்டு வந்திருக்கூடிய திட்டம் அதற்காக நிதியை மத்திய அரசு ஒதுக்க இருக்கின்றார்கள் இவரை செய்யறது எல்லாமே மத்திய அரசுடைய திட்டத்திற்கெல்லாம் ஸ்டிக்கர் அடித்து இது மாநில அரசு செய்வதாக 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 பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார் இந்த கால உணவு திட்டம் மாவட்டத்தில் எப்படி இருக்கு பாக்கலாம் இல்ல போனவர்கள் சேர்த்துப்பட்டு காட்டேரி சமத்துவபுரத்துல அரசு ஆரம்ப தொடக்க பண்ணி இருக்குது ஐயா ஒரு வாரத்துக்கு முன்பு காலை உணவு சமைக்கிற பாத்திரத்துல ஒரு தண்ணி சித்து போய் கிடந்தது பேப்பர்ல படிச்சுங்களா ஐயா நான் சொல்றது எந்த ஒரு நியூஸ் என்னடா அண்ணாமலை என்ன பாடுற அண்ணாமலை என்ன இறங்கியோ இருந்து வந்து நம்ம ஒரு நியூஸ் எல்லாம் சொல்றாரு ஐயா பேப்பர்ல படித்து குறிப்பிடிச்சு வச்சுப்பேன் நான் போலூர் போகும்போது மக்கள்கிட்ட நாம பேசணும் எங்க ஊர்ல இருக்கக்கூடிய சேர்த்துப்பட்டி காட்டேரி சமத்துவ ஓடிய அரசு ஆரம்ப தொடக்க பள்ளியில காலை உணவு சமைத்த பாத்திரத்துல பண்ணி இறந்து கிடது நல்லதான குழந்தைகளுக்கு சந்தோஷம் ஏன் இது நடக்குது தமிழகத்தினுடைய பள்ளிக்கூடத்துல கர்மவீரர் காமராஜர் ஒரு கனவோடு மத்திய உணவு கொண்டு வந்தார் புரட்சி தலைவர் டாக்டர் எம் ஜி அவர்கள் எரிச்சியோடு அதை மிகப்பெரிய அளவில் எடுத்துட்டு போனாங்க இந்த ரெண்டு பேரும் மகான்கள் ஆனா இப்ப இருக்கிற அரசு என்ன பண்றாங்கன்னா அவங்க கொண்டு வந்த திட்டத்துல எப்படி கமிஷன் அடிக்கலாம் என்பதற்காக மட்டுமே திட்டத்தை நடத்துறாங்க அதனாலதான் பாத்தீங்கன்னா காலை உணவு திட்டத்துல சமைக்கிற பாத்திரத்துல பள்ளி அழுகி போன முட்டை வாரத்துக்கு ஏதாச்சும் அரசு பள்ளியில அழுகி போன முட்டை தரம் குறைவான உணவு பொருட்கள் இதான் மிக அன்னைக்கு தமிழகம் அதல பாதாளத்தை நோக்கி இந்த ஊழல்வாதிகள் ஆட்சியில் இருக்கிறதுனால நல்லவர்கள் கொண்டு வந்த ஒரு ஒரு திட்டமே இன்னைக்கு அதன பாலாவத்துக்கு போயிட்டு ஐயா ஐயா நாம் இதோ நிறுத்தல தமிழகத்தினுடைய கல்வி உட்கட்ட கட்டமைப்பு நல்ல பள்ளிக்கூடங்கள் இருக்கணும் தரமான பள்ளிக்கூடங்கள் இருக்கும் பள்ளிக்கூடங்களுக்குள்ள தரமான சொல்லிக் கொடுக்கக்கூடிய கருவிகள் இருக்கணும் போர்டு நின்று பெஞ்ச் நின்று நல்லா இருக்கணும் என்பதற்காக மோடி ஐயா அவர்கள் கடந்த ஒன்பது ஆண்டுகள்ல தமிழகத்திற்கு பள்ளி உட்கட கட்டமைப்பு நிதியை மட்டுமே நாம் கொடுத்திருப்பது பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் பன்னிரெண்டாயிரம் கோடி அதுக்கு கமிஷனுங்கய்யா அப்ப பாத்தீங்கன்னா மேற்கூல இருந்துரும் மனபேன்றா தண்ணி உள்ள லீக் ஆகி உள்ள பேப்பர்ல நிதி நான் சரி செய்ய வேண்டும் என்று பணம் கொடுத்தும் இன்னைக்கு உள்ள இருக்கக்கூடிய ஆட்சியினால் நம்முடைய ஏழை குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டிய பரவான கல்வி இங்கே தடுத்து முடிஞ்சுங்க ஐயா அடுத்த ஒன்றாறுல இன்னொரு கதை சொல்றேன் ஐயா திட்டம் இது மோடி அவருடைய கனவி ஒரு ஒரு வீட்டுக்கும் குடிக்கிற தண்ணி என்பது பைப்பு மூலமாக வர வேண்டும் என்பது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் மாசம் திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்திரவனம் ஊராட்சி இதே தொகுதி இந்திரவனம் ஊராட்சி பைப் வந்துருச்சு அந்த வீட்டுல ஆசையே அதிகம் அருமையா இருக்கேன் போட்டு கொடுத்திருக்காங்க தண்ணி திறந்து பார்த்தா தண்ணி வரலாம்

ஒரு வாரத்துல இங்க இருக்கு ஒரு வாரத்துல எங்க போச்சுன்னு கேக்குற கதையா உங்க ஊர்ல பைப்பு இருக்கு ஆனா பைப்புக்கும் டேங்குக்கும் கனெக்ஷன் கொடுக்குற பைப்பு காணும் டேங்க் இருக்கு வீட்டுக்குள்ள பைப்பு இருக்கு இடையில கனெக்ஷன் இல்லை இப்படியா தண்ணி வரும் அதே இப்படியா மந்திரம் எல்லாம் போட்டு அப்படியே மண்ணை தண்ணியா மாத்தி கொடுத்துருமா அதே உடனடியாக நான் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நவம்பர் மாசம் மாண்புமிகு ஆளுநர் தமிழக ஆளுநரை சந்தித்து புகார் போனூர்ல திருவண்ணாமலையில் இந்த ஒன்றியத்துல இந்திரவனம் ஊராட்சிகள் நடந்திருக்கு தமிழ்நாடு முழுவதுமே மோடி ஐயாவுடைய திட்டத்தை ஊழல்வாதிகள் ஊழல் பிரிச்சாளிகள் திண்டுகொண்டிருக்கின்றனர் அதாவது உடனடியாக நீங்க ஒரு ஆடிட் பண்ணி மக்களுக்கு பைப் ஒழுங்கா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பைப் போட்டிருக்கானா திடிப்பிடிக்காதா எட்டாயிரம் ரூபாய் மோடி ஐயா ஒரு கனெக்ஷனுக்கு எட்டாயிரம் ரூபாய் மோடி அனுப்பி வைக்கிறாங்க கரெக்டா போட்டிருக்கானா வாசல் ரேசிங் எல்லாம் கரெக்டா போட்டிருக்கானா பிரெஷர் பிளேட் கரெக்டா போட்டிருக்காங்களா பத்து வருஷத்துக்கு பிரச்சனை இல்லாம தண்ணி வருமா இது எல்லாத்தையும் நம்ம ஆடிட் பண்ணுங்க ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் நாம் செலவு செய்திருக்கின்றோம் திருவண்ணாமலை ஒரு இங்க ஆரம்பிச்சுன்னா விழுப்புரத்துல அண்ணா எங்களுக்கு அதே மாதிரி அவுட்லெட் பைப் இருக்கிற கனெக்ஷன் பைப்ப காணாம ஒரு ஒரு மாவட்டமாக சமூக வலைதளத்தை எடுத்து போட ஆரம்பிச்சாங்க இதுதான் இல்லையா தமிழக அரசுல நடக்கிற மத்திய அரசுடைய திட்டங்களை எப்படி நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார் என்பதற்கு உங்க போனூர்லயே நான் மூணு நிதாரணத்தை கொடுக்குறேன் ஏன்னா தமிழ்நாட்டில இருந்து எல்லாம் கொண்டு வரல